அதில் நம்ம போய் கற்று சொல்ல முடியாது அவங்க அது நீதிமன்றம் பார்த்து சொல்லுவாங்க அவங்க அதில் நம்ம போய் கற்று சொல்ல முடியாது அவங்க அது நீதிமன்றம் பார்த்து சொல்லுவாங்க அவங்க என்ன வாதமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க இப்போ நம்ம போய் அதில் கற்று சொல்ல முடியும் அதெல்லாம் வந்து இதில் எனக்கு கருத்து வேறு மாறுபட்ட கருத்து இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சொல்றேன் இந்த ரெண்டு மாதத்தில் நான் முதல்வரான பிறகு நடவடிக்கை எடுப்பேன்னு ஐயா சொன்னது முடியும் எதிர்கட்சியாக ஆளுங்கட்சி ஆனவனு இதே அம்மா தான் கருணாஜோதி மூணு மணி நேரம் நேர் நின்று சாட்சியம் சொன்னவேங்கிற முறையில் நான் தான் இருக்கேன் ஒரு கட்சியை வழி நடத்துகிறவங்க தலைமையற்ற வழி நடத்துகிறவங்கிற முறையில் நான் மட்டும்தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லி ஆனால் அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இந்த துப்பாக்கி சூட்டில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடம் மாற்றமும் பணி உயர்வும் பெற்றுக்குறாங்க அதே தான் நடக்கும் ஒரு ஆறு மாதம் அம்மா விசாரித்து ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்து இல்லைங்க வேறு பக்கம் போய்ப்பீங்க இந்த ரெண்டு மூணு மாதத்துல தேர்தல் தீவிரம் அடைஞ்சிடுச்சின்னா இதை யார் பேசுவா இன்றைக்கி செய்தி நாளைக்கு செய்தி எல்லோரும் குணமாயி போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்தவரில் அடக்கம் அது அதோட முடிஞ்சுச்சி செய்தியும் அதோட அடக்கம் ஆயிடும் அப்புறம் இது என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்குது ஒரு எத்தனை தனிநபர் எத்தனை ஒரு நபர் நீதிபதி விசாரணை நம்ம எத்தனை பார்த்துருக்கோம் இது என்ன புதுசா அது ஒன்றும் இல்லை இதுல விசாரிக்க எனக்கு தெரிஞ்சிருச்சே வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளவுதான் என்ன விசாரிச்சேன் தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்துக்கு விசாரிக்கிறாங்க இன்னும் தான் விசாரிக்கிறாங்க அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகளும் விசாரிக்கிறாங்க ஒரு கிராமம் அந்த கிராமத்துல என்ன நடந்திருக்குன்னு விசாரிச்சு சொல்றதுக்கு அறிக்கை தாக்கல் பண்றது இவ்வளவுதான்

அதெல்லாம் இப்படிலாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்களில் அவர் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டும் போதெல்லாம் பாதுகாத்த மாட்டாங்க படக்குன்னு அப்படி சொல்லிடக்கூடாது அது சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை இப்போ தான் விசாரிக்கிறாங்கல்ல தெரிய வந்துடும் நம்ம போய் எல்லாத்துக்கும் கர்ப்பம் சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது எதில் எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு பகுதியில் மயங்கி விழுந்த அந்த கூட்டத்தில் வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உறுதி அது நம்ம எங்க கூட்டங்கள்லாம் அவசர உறுதி வரும் தான் வரும் ஆனாலும் அது அதை ஒன்றும் பண்ண முடியாது எங்க பிள்ளையை அழகா விலகி விடுவாங்க நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில் காயம்பட்டவர்கள் இருந்திருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அவங்க சொல்றது நாங்க ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல கொடுத்துருக்கலாங்குறாங்க அது இப்போ பார்க்கும்போது கொடுத்துருக்கலாம்னு நமக்கு தோணுது அவங்க என்ன கணக்கில் இந்த இடத்தை தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டால் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா தான் கூட்டம் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்க பயன்படுத்திக்கீங்கன்னு சொல்றது இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்போ புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்தில் நான் ரொம்ப பக்கபதி அத தான் நடக்கும் எனக்குலாம் எங்கே சனம் வராதோ முட்டு செந்து மூத்திர செந்து மங்க தான் கொடுப்பாங்க எனக்குலாம் சரி என்ன பண்ணுறது இது இதை கடந்து தான் நம்ம வந்தாக வேண்டியது இங்க யாருக்குமே அந்த சூள இல்லை என்ன பண்ணோம்னா என்ன செய்யறேன்னு தெரியாதல அந்த பதட்டத்தில் ஒரு முடிவு இன்ன வரைக்கும் கூட திட்டமிட்ட நம்ம அத சான்றுகளோட நிரூபிக்கணும் நம்ம பேசும்போது அந்த வழியில் வேதனையில ஒரு வார்த்தை தரப்புல பார்த்தா அவங்க சொல்றது சரின்னு படும் அரசு தரப்புல வேற ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ இந்த நேரத்துல வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதா இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்லை நாற்பது உயிர்கிட்ட நம்ம இழந்திருப்போம் அந்த அவங்க இறந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நின்று தான் நீங்கள் இதை பார்க்கணுமே ஒழிய இது போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம் பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டுருக்குவாங்க அந்த அந்த சாவு வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சாவு வீட்டில் இருக்கிற ஒரு மகனை நான் பார்த்தா ஐயோ ஐயா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்கள் இதில் பார்க்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க வர சொல்லுவோம் மற்றவங்கள தம்பி ருசியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க யார் சொல்லுங்கன்னு சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அறக்கர்கள் ஒன்றும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க காவல்துறையோட நிபந்தனை வந்து பின்பற்றாதனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கிறாங்க இப்போ காவல்துறை நாங்கள் கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றலை அவங்க வந்து இதில் ஏதோ சதி இருக்கு இது இது அல்ல இப்போ இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்போ அந்த துயரத்தில் நம்ம பங்கேற்று துயரத்தில் நிற்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்சார் என்று வார்த்தை ஆறுதல் இல்ல அவங்களுக்கு அதுதான் இப்ப தேவைப்படுது இத போய் பேசிட்டு வந்து இப்ப நடந்துருச்சு கேட்டிருந்தா இருந்தா அப்படி நடந்துருச்சு இப்ப அதுக்கு போய் என்ன பண்ண முடியும் குடிநீரை வந்து அரசு வழங்க முடியாது குடிநீரை வந்து அரசு அத்தனை பேருக்கு வழங்க முடியாது அதான் நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்துரணும் வழங்குதானே நான் சொல்றது இப்ப கூட்டத்துல எந்த தண்ணி இருந்தா கூட அங்க நிக்கிறவருக்கு எப்பயுமே போய் கொடுக்க முடியும் இப்ப நம்ம பிள்ளை இப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீர் எடுத்துட்டு வந்துடணும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நிக்கிற மாதிரி இருக்குதுன்னா பாப்பா அதுக்கு தயாரா வந்துடணும் அதுக்கு வந்து அவங்களை குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி யார குறை சொல்றீங்க எனக்கு தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் கொடுத்துருவா அவர் கொடுத்துருவா அங்க நிக்கிறதுக்கு எப்படி கொடுப்பேன் எப்படி போய் கொடுக்க முடியும் சரி அது ஒரு பிரச்சனை இப்ப இது ஒரு படிப்பனை ஆயிடுச்சு இனி வருங்காலங்களில் நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும் இல்லைன்னா தண்ணிக்கான இந்த வசதி செய்யணும் அது ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது யோசிக்க முடியாது கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பக்கத்தில் இருக்கிற கொடுக்க முடியாதுன்னா இதை பேசிட்டு இருக்க முடியாது இப்போ இப்போ அது நடந்துருச்சு இது நடந்துருச்சு இது ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்லை நடந்துருச்சு செத்துட்டோம் இப்போ அது பேசணும் இனி இனி வந்து ரொம்ப கவனமாக இருக்குது கால எடுத்து வைக்கணும் அதுதான் முக்கியமான இது வழக்கு அதை எதிர்கொள்ளுவான் அரசை நெரிசல்ல சிக்கிட்டாங்க அது மாதிரிதான் பாக்கணும் இப்ப இது வந்து ஒரு வழக்கு அதை எதிர்கொள்ளணும் நம்ம எதிர்கொண்டு போய் இதுல எந்த தொடர்பும் இல்ல இது வந்து எங்களுக்கு இப்ப நம்ம வழக்கு புனையப்பட்டவங்க எல்லாம் அவங்களா அந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்துனாங்க அப்படி பார்க்க முடியாது இல்ல அப்படி பார்க்க முடியாது இது என்ன இது தம்பி மேலே நடவடிக்கை எடுத்தால் அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமா இருக்குமே மகிழ்ச்சியாக இருக்குமே வருத்தமாக தான் இருக்கும் இது என்ன ஒரு கேள்வி கேக்குது அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து இரநூத்தி அறுபது வழக்கு என் மேலே நான் ஏறாத நீதிமன்ற பணிக்கெட்டுகள் கிடையாது எனக்கு இது புது சில வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்குன்னு போவேன் சிறை அதை நிறைன்னு போவோம் தடை அதை உடைன்னு போவோம் எங்களை பயிற்சித்த தலைமை அப்படி உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் தயவு செய்து என்னை கைது பண்ணுங்கள்லாம் நான் கெஞ்சிருக்கேன் தலைவருக்கு எல்லாம் அவ்வளவு சின்ன பிள்ளைங்க அவருக்கு தெரியும் நடந்துச்சு என்ன நேரம் அவருக்கு தெரியாத என்ன செய்யணும் உடைக்க முடியாத பெரும் நிகழ்வு நடந்துவிட்டது ஏன் நடந்தது எப்படி நடந்தது இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு மீது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இதுல யாரையும் குறை சொல்லி பயனில்லை கந்தைகள் கர்ப்பிணி பெண்கள் அவங்களுடைய இறப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது முப்பத்தொன்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க மருத்துவம் எடுத்துக்கிறாங்க அப்புறம் அறுபத்தோரு பேர் காயம் அவங்களில் சில பேர் சிறிய காயம் பட்டவர்கள் வீட்டுல செஞ்சிருக்காங்க கொஞ்சம் பேர் மருத்துவம் எடுத்துட்டு நடந்துச்சு இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை இது போன்ற பெருந்துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கணும் இழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆர்வம் சொல்றது தெரியல மொத்தமாவே இந்த நிகழ்ச்சி வந்து இந்த வேதனையான துயர நிகழ்வு வந்து எல்லாரையுமே வந்து அப்படியே அதிர்ச்சியில உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இருக்கிற மக்களை இத பார்த்த மக்கள் எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல என்னடா அப்படியே தான் அப்படிங்கிறதுதான் இழந்தவர்கள் இந்த துயரத்துல இருந்து கடந்து வரணும் டாக்டர் வேறு வெளியில் காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும் மருத்துவர்கள் நம்பிக்கையாக சொல்கிறாங்க நாங்கள் சரியாக கவனிச்சுட்டு இருந்தால் குணமாயிடுவாங்க அது ஒரு ஆறுதலாக இருக்குது நம்ம தொடர்ந்து சொல்கிறது இழந்து இருக்கிற குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் குறிப்பாக இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த துயரம்தான் இதிலிருந்து நம்ம மீண்டு வரணும் அதுக்கு எல்லாம் நம்ம தயார் செஞ்சுக்கணும் வருங்கால இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும் அது நம்ம பொறுப்பு ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுவே தான் செய்தி இருபத்தி நாலு மணி நேரம் போடுறது என்ன ஆயிருதுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப அதையே காட்டும் போது அங்க போறது ஒரு பெருமைக்குரியதாயிருக்கு அதனால அங்க கணக்கு இல்லாத அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்கே போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஒரு பெரிய அதுவும் ஒரு செய்தி அப்படிதான் நீங்க காட்டணும் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இருந்து இரவு வரை அதையே காட்டி காட்டி வேணும் போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் வரும் சின்ன சின்ன பிள்ளைகள் முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தங்கைகள் பதினோரு வயசு தம்பி சின்ன பின்ன பிள்ளைகள்லாம் போய் நண்பர்களோடு நண்பர்களோட பார்க்கணும்னு தான் அது போய் கூட்டத்தில் சிக்கி விழுந்தவங்க நெஞ்சில் மிச்சுட்டாங்க எந்திரிக்க முடியல என்னால் பிரிச்சு விடக்கூடாது இல்லை அப்படி இவங்க சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லாருமா சேர்ந்து இந்த தவற செஞ்சுட்டோம் இனி வரும் காலங்களில் மிக கவனமாக எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு இப்போ அந்த இழப்பை நீ ஈடு செய்ய முடியாது பணம் கொடுக்க நான் நிதி கொடுக்கலாம் அது உயிரை பெற்றிருப்பி பெற்றுத்தராது அதனால இப்ப நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லலை ஒன்று

இல்லை அதில் நம்ம போய் கற்று சொல்ல முடியாது அவங்க அது நீதிமன்றம் பார்த்து சொல்லுவாங்க அவங்க என்ன வாதமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க இப்போ நம்ம போய் அதில் கற்று சொல்ல முடியாது நம்ம அதெல்லாம் வந்து இதில் எனக்கு கருத்து வேறு மாறுபட்ட கருத்து தூத்துக்குடி துப்பாக்கி சொல்சில்ல ரெண்டு மாதத்துல நம்மதான் ஒரு பிறகு நடவடிக்கை எடுப்பேன்னா ஐயா சொன்னது எனக்கு இருக்கும் ஆளுங்கட்சிய அண்ணனும் இதே அம்மாதான் அருணாஜோதி மூணு மணி நேரம் நேர் நின்னு சாட்சியம் சொன்னவன்ங்கிற முறையில நான்தான் ஒரு கட்சி வழி நடத்துறவங்க கலைமையை வழி நடத்துறேங்குற முறையில நான் மட்டும் தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லிருக்கேன் ஆனா அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுத்தப்பட்டிருக்கு இந்த துப்பாக்கி சூட்டுல சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடமாற்றமும் பணி உயர்வும் அதேதான் நடக்கும் ஒரு ஆறு மாதம் அம்மா விசாரிச்சு ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்துடுவீங்க வேற பக்கம் போயிட்டு ரெண்டு மூணு மாசத்துல தேர்தல் தீவிரம் அடைஞ்சிச்சுனா இதை யாரு பேசுவார் நாளைக்கு செய்தி எல்லாரும் குணமாய் போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்த அது அதோட முடிஞ்சு செய்தி அதோட அடக்கமாயி அப்புறம் என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்குது நீதிபதி விசாரணை பார்த்துக்கோம் இது என்ன புதுசா ஒண்ணு இல்ல இதுல விசாரிக்க எனக்கு தெரிஞ்சிருச்சு வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளவுதான் என்ன விசாரிச்சேன் தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்தை விசாரிக்கிறாங்க இன்னும்தான் தான் விசாரிக்கிறாங்க அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகள் விசாரிக்கிறாங்க ஒரு கிராமம் அந்த கிராமத்துல என்ன நடந்திருக்குன்னு விசாரிச்சு சொல்றதுக்கு அறிக்கை தாக்கல் பண்றது இவ்வளவா அது ஒரு சடங்கு அந்த சடங்கை அரசு செய்து நம்ம அதை ஏற்றோம் அதெல்லாம் அதெல்லாம் நீங்க அப்படி எல்லாம் ஏத்துக்காதீங்க பை மச்சடங்கள் எல்லாம் பாருங்க அவருக்கு அவருக்கும் பண்றாங்க இன்னைக்கு வந்து அதுல ஒரு தம்பியை நான் கூட ரொம்ப அவர வாழ்த்துனேன் பல பேரை வந்து தூக்கி கொண்டு போய் இந்த அவசர ஊர்தியில சேர்த்து இது பண்ண ஒரு காவல்துறை இலங்க அவர் என்ன சொல்லலாம் இதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்களில் அவர் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டும் போதெல்லாம் பாதுகாத்த வடக்குன்னு அப்படி சொல்லிடக்கூடாது சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிக்கிறாங்கல்ல தெரிய வந்துடும் நம்ம போய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது எதுல எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு பகுதியில் மயங்கி விழுந்த அந்த கூட்டத்தில் வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உறுதி தான் எனக்கு சொன்னாங்க அப்போ அது நம்ம இப்ப எங்க கூட்டங்கள்லாம் அவசர உறுதி வரும் கோபந்தான் வரும் ஆனாலும் அது அதை ஒன்றும் பண்ண முடியாது எங்க பிள்ளைய அழகா விலகி வெளிவிடுவாங்க நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில் காயம்பட்டவர்கள் இருந்திருந்தால் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது சொல்றது நாங்கள் ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல கொடுத்துருக்கலாங்கிறாங்க அது இப்போ பார்க்கும்போது கொடுத்துருக்கலாம்னு எனக்கு தோணுது அவங்க என்ன கணக்குல இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டால் எதிர்கட்சி தலைவர் ஐயா இங்கே தான் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கீங்கன்னு சொல்றது இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்போ புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்தில் நான் ரொம்ப பக்குவப்பட்டு அதுதான் நடக்கும் எனக்குலாம் எங்கே சென வராதோ முட்டு சந்தும் மூத்தரை சந்தும்பாங்க அங்கே தான் கொடுப்பாங்க எனக்குலாம் சரி என்ன பண்ணுறது இது

இல்லை திட்டமிட்ட சரினால் அதை நம்ம வந்து சான்றுகளோடு நிரூபிக்கணும் நம்ம நம்ம பேசும்போது அந்த வழியில் வேதனையில் ஒரு வார்த்தை நம்ம சொல்லுவோம் இப்போ அவங்க தரப்பில் பார்த்தா அவங்க சொல்கிறது சரின்னு படும் அரசு தரப்பில் வேறு ஒரு காரணம் சொல்லுவாங்க இப்போ இந்த நேரத்தில் வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது இது வந்து சரியானதாக இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்லை நாற்பது கிட்டே நம்ம இழந்திருக்கோம் அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்தில் ஒருத்தனை நின்று தான் நீங்கள் இதை பார்க்கணுமே ஒழிய இது போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம்பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டுருக்குவாங்க அந்த அந்த சாவு வீட்டில் நின்று பார்த்தீங்கன்னா அந்த சாவு வீட்டில் இருக்கிற ஒரு மகனை நான் பார்த்தா ஐயோ ஐயா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும் அந்த மனநிலையை தான் நீங்கள் இதில் பார்க்கணும் இது வரலாம் தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க வர சொல்லுவோம் மற்றவங்கள தம்பி புஷியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய ஒன்றும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க வந்து இந்த இப்ப காவல்துறை நாங்க கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றலாம் சதி இருக்கு இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்ப அந்த துயரத்துல நம்ம பங்கேற்று துயரத்தில் அந்த குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்சார் ரெண்டு வார்த்தை ஆறுதல் இல்ல அவங்களுக்கு அதுதான் இப்ப தேவைப்படுது இதை போய் பேசிட்டு இப்போ நடந்துருச்சு கேட்டிருந்தா இருந்தா கேட்கலை கேட்கல நடந்துருச்சு அதுக்கு போய் என்ன பண்ணுங்க குடிநீரை வந்து அரசு வழங்க முடியாது குடிநீரை வந்து அரசு அத்தனை பேருக்கு வழங்க முடியாது அதாவது நம்ம பிள்ளைகள் எடுத்துட்டு வந்துடணும் நான் சொல்றது இப்ப கூட்டத்தில் எந்த தண்ணி இருந்தா கூட அங்க நிற்கிறவருக்கு எப்படி போய் கொடுக்க முடியும் இப்போ நம்ம பிள்ளை இப்படி வரும்போது அவங்களே ஒரு போத்தல்ல ஒரு தண்ணீரை எடுத்துட்டு வந்துடணும் நாலு மணி நேரம் அஞ்சு நேரம் நிக்கிற மாதிரி இருக்குதுன்னா அப்ப அதுக்கு தயாரா வந்துடணும் அதுக்கு வந்து அவங்கள குறை சொல்லி இவங்களை குறை சொல்லி யார குறை சொல்றீங்க எனக்கு தண்ணி இருக்குது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இவர் கொடுத்துரு அவர் கொடுத்துருவா அங்க நிக்கிறதுக்கு எப்படி கொடுப்பேன் எப்படி போய் கொடுக்க முடியும் சரி அது ஒரு பிரச்சனை இப்ப இது ஒரு படிப்பனை ஆயிடுச்சு இனி வருங்காலங்களில் நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும் இல்லைன்னா தண்ணிக்கான இந்த வசதி செய்யணும் அது ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இதை செய்ய முடியாது யோசிக்க முடியாது கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பக்கத்தில் இருக்க கொடுக்க முடியாதுன்னா இத பேசிட்டு இருக்க முடியாது இப்போ இப்ப அது நடந்துச்சு இது நடந்துச்சு இது ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்ல நடந்துச்சு செத்துட்டோம் இப்ப அந்த பேச்சனை இனி இனி வந்து ரொம்ப கவனமா இருந்து கால எடுத்து வைக்கணும் அதுதான் முக்கியமான இது வழக்கு அதை எதிர்கொள்ளுவன் அரசை நெரிசல்ல சிக்கிட்டாங்க அது மாதிரி தான் பார்க்கணும் இப்போ இது வந்து ஒரு வழக்கை அதை எதிர்கொள்ளணும் எதிர்கொண்டு போய் இதுல எந்த தொடர்பும் இல்லை இது வந்து எங்களுக்கு புனையப்பட்டவங்க அவங்கள இந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க தம்பி மேல நடவடிக்கை எடுத்தா அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமா இருக்குமே மகிழ்ச்சியா இருக்குமே வருத்தமா தான் இருக்கும் இது என்ன ஒரு கேள்வி கேள்வி அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து இருநூத்தி அறுபது வழக்கு இருக்கு என் மேல நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் கிடையாது எனக்கு இது புது சில வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்குன்னு போவேன் சிறை அதை நிறைன்னு போவான் தடை அதை உடைன்னு போவான் எங்களை பயிற்சித்த தலைமை அப்படி உங்களுக்கு புரிது நினைக்கிற தயவு செய்து என்னை கைது பண்ணுங்கள்லாம் நான் கெஞ்சிருக்கேன் அவ்வளவு சின்ன பிள்ளைங்க அவருக்கு தெரியும் நடந்துச்சு என்ன நேரம் அவருக்கு தெரியாத என்ன செய்ய